உடலோடு ஒட்டிய கவர்ச்சி உடையில் சீரியல் நடிகை நீபாவின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி ட்ரெண்டாகி வருகின்றன. சின்னத்திரையில் பிரபலமான நடிகை நீபா மானாட மயிலாட என்ற நிகழ்ச்சியின் மூலம் பெருவாரியான ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். இதனைத் தொடர்ந்து சில படங்களிலும் நடித்த இவர் கவர்ச்சியான கதாபாத்திரங்களை மட்டுமே தேர்வு செய்து நடித்தார். சினிமாவில் அவர் கவர்ச்சியாக நடித்ததற்கும் ஒரு காரணம் உள்ளது. அவருடைய தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை. கடைசி நேரத்தில் அவர் அப்படி நடித்தால்தான் தனக்கு பணம் கிடைக்கும் என்ற கட்டாயத்தில்தான் அப்படியெல்லாம் நடித்தாராம். இப்படி கவர்ச்சியாக நடிக்கும் ஒவ்வொருவரின் பின்னணியும் ஒரு கதை இருக்கிறது என்று நீபா ஒரு பேட்டியிலே கூறியுள்ளார். இந்நிலையில் சமீபத்தில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் நடந்து வந்த கேம் ஷோ ஒன்றில் எல்லா நடிகைகளைப் போல போட்டியாளராக தனது குழந்தையுடன் நீபா கலந்து கொண்டுள்ளார். குழந்தை பெற்ற தாயைப் போல இல்லாமல் இறுகிய உடையில் அணிந்த அழகான கச்சிதமான உடலமைப்பை காட்டி இளசுகளை கவரும் விதமான புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். கவர்ச்சி நடிகைகள் பலருக்கும் சினிமாவில் ஒரு நல்ல பெயர் கிடையாது. அவர்களை ஒரு காட்சி பொருளாகவே பயன்படுத்தி கொள்வார்கள். மேலும் அவர்களை மிகவும் தரக்குறைவாகவும் நடத்துவார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் சினிமாவில் உடம்பை காட்டினால் யாருக்கு வேண்டுமானாலும் காட்டிவிடுவார்கள் என்று முற்போக்கு சிந்தனை இங்கு பலருக்கும் உள்ளது. அதில் நிறைய நடிகைகள் மாட்டி சின்ன பின்னமாகி இருக்கிறார்கள். அந்த வகையில் ஆரம்பத்திலிருந்தே கவர்ச்சி நடிகையாக வலம் வருபவர் தான் சீரியல் நடிகை நீபா. சினிமா வாய்ப்புக்காக கவர்ச்சியில் நடிக்கத் தொடங்கினார். பின்னர் கவர்ச்சி காட்டி நடிக்க காரணம் தந்தையின் உடல்நிலைதான் எனவும் கூறியிருந்தார். விஜய் நடித்த காவலன் படத்தில் வடிவேலுக்கு ஜோடியாக நடித்திருப்பார் நீபா. வடிவேலு கதாபாத்திரம் எந்த அளவு ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றதோ அதே அளவு நீபாவுக்கும் ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் வடிவேலுதானாம். அந்த கதாபாத்திரத்தை ரசிக்கும்படி வடிவமைக்கும் தனக்கு அதில் முக்கியத்துவம் கொடுத்து நடிக்க வைத்ததால் தான் தன்னுடைய இமேஜ் தமிழ் சினிமாவில் மாறியதாகவும் குறிப்பிட்டுள்ளார் நீபா. முன்னர் எங்கு சென்றாலும் கவர்ச்சி நடிகை என்று ஓரங்கட்டி விடுவார்கள் என்றும், ஆனால் காவலன் படத்திற்கு பிறகு தன்னுடைய இமேஜ் அப்படியே மாறி நல்ல கதாபாத்திரங்கள் தனக்கு கிடைத்ததாகவும் கூறி வருகிறார் நீபா. நீபாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.